இப்போ நம்முடைய துரைக்கண்ணன் ஐயா,
சொல்லுங்க.
எனக்கு என்னன்னா பொதுவாக நான் கேட்குறேன், நம்ம தேசம் ஒரே தேசம். நிறைய இந்த காவேரி விஷயத்தை பற்றி ரெண்டாவது பேசுவோம். எல்லா வளமும் எல்லா நலமும் அனர்த்தம் இல்லாமல் எல்லாருக்கும் துன்பம் இல்லாமல் பிரித்து கொள்ளுங்கள். இறைவன் அதைத்தான் சொன்னான். நாம தான் பவுண்டரி அமைச்சுக்கிட்டோம் உலகத்தில்.
உண்மை.
ஆனால் நம்ம தேசத்தில் நமக்கு பவுண்டரி இல்லை. ஒரு நாம் வந்து வெறுப்பை பேசுறது இல்லை, அடுத்த மக்களுக்கு எதிராக அநீதி இழைப்பதில்லை, இல்லையா? வடக்கம் உள்ளவன் அங்கே உள்ளவனும் பேசுறது இல்லை.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
அவ்வளோ அற்புதமான ஒரு மண் இந்த தமிழ் மண்.
இந்த மண். ஆமாம்.
யாருக்கும் அநீதி செய்வதில்லை. எங்கேயாவது வட இந்திய மக்களுக்கு எதிராக நடந்த கலவரம் மாதிரி தமிழ்நாட்டில் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை.
இந்த வரலாற்றிலே இந்த மண்ணுக்கான அந்த சிறப்பே அதுதான். அப்படி இருக்கும்போது நாங்கள் எங்களுடைய நியாயத்துக்காக கேட்கிறோம். இதுதான் உண்மை. நான் அந்த வரலாற்றை படித்தா 804 இருந்து இன்னைக்கு வரைக்கும் 225 வருஷம், 222 வருஷம் ஆச்சு இந்த பிரச்சனை ஆரம்பிச்சு. வெள்ளக்காரன் காலத்திலிருந்து கோர்ட்டுக்கு போனால் மேலே ஆணையத்துக்கு போகிறாங்க, ஆணையம் போனால் காவிரி மேலாண்மை போகுது, உச்சநீதிமன்றம் போகுது.
உண்மை உண்மை.
இந்த ரெண்டு அரசுகளும் மத்திய அரசுகள் அந்த நிலைக்கேற்றவாறு பொம்மலாட்டம் ஆடுகிறார்கள், கையில் நூலை வச்சுக்கிட்டு. இப்படின்னு அவர் கேள்வி கேட்குறேன், சொல்லுங்க.
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இந்த தேசம் ஒரு வஞ்சிக்கப்பட்ட தேசம், இறைவனால் சபிக்கப்பட்ட தேசம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். என்னென்னா, இந்த மண்ணிலே ஒரு ஜீவநதின்னு எதுவுமே இல்லை. ஒரே ஒரு ஜீவநதி தாமிரபரணி, அது நெல்லை தூத்துக்குடியோட முடிஞ்சிருது, வேறு எங்கேயுமே இல்லை.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆக தண்ணிக்காக நாம் கர்நாடகாவையும் ஆந்திராவையும் கேரளாவையும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டவசமான நிலையில் இருக்கிறோம். நீங்கள் தொடக்கத்தில் குறிப்பிட்டது மாதிரி உண்மையான அந்த பாரத தேசம் என்பது தமிழகம்தான். தமிழகத்தில் தான் ஜாதி மத பேதமற்ற இன பேதமற்ற அனைவரும் ஒற்றுமையாக வாழும் பூமி. இந்த பூமி இப்படி தண்ணீருக்காக பிற மாநிலங்களில் கையேந்துகிற ஒரு துரதிருஷ்டவசமான நிலை உருவாகி இருக்கிறங்கிற வேதனையை நான் முதல்ல பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ என்னென்னா, இரு மாநில பிரச்சனை, இரு மாநில பிரச்சனை என்று வருகிற பொழுது கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் மத்திய அரசு இதில் தலையிட்டு உடனடியாக தீர்வு காண வேண்டும். யார் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவான நிலையில் இருந்து இந்த தீர்வு அவங்க காணணும். ஆனால் இதில் என்ன கூடுதல் துரதிருஷ்டம்னா, இங்கு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோ பாரதிய ஜனதா கட்சியோ ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது என்கிற நிலை இருப்பதால் தமிழக பிரச்சனை என்று வந்துவிட்டால் ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மை நிச்சயமாக மத்திய ஆட்சி கட்சியினருக்கு உண்டு என்பதுதான் காலங்காலமாக நம்ம இதை பார்த்துக்கிட்டே வர்றோம். இப்போ இந்த காவிரி பிரச்சனையில நீங்கள் சொன்ன மாதிரி 200 ஆண்டுகளை கடந்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
நம்ம கடைசியாக 1924 ஒரு ஒப்பந்தம் போட்டு 1974 இந்த ஒப்பந்தத்தை புதுப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
அதுதான் பாயிண்ட்.
நீங்கள் 70, 80கள் வரையிலுமே தமிழ்நாட்டில் இந்த மாதம் மும்மாறி பொழிந்து செழிப்பாக இருந்தது. எல்லா ஆறுகளிலும் தண்ணீர் பார்க்கலாம் அந்த காலம்.
அந்த அப்போ அந்த காலம்.
நீங்கள் இப்போ காவிரி ஆறாகட்டும், வைகை ஆறாகட்டும், பெண்ணியாறாகட்டும், நம்ம இந்த பாலாறாகட்டும், கோவை சிறுவாணி ஆறாகட்டும், எல்லா ஆறுகளிலும் எல்லா காலங்களிலும் தண்ணீர் போகிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். நீங்கள் அப்படியே 90களுக்கு பிறகு அப்படியே திரும்ப 2000க்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாம் மேடு தட்டு போய் மரம் செடி கொடிகள் வளர்ந்து ஆறுகள் எல்லாமே போயிடுச்சு. நீர்நிலைகளே இல்லை. இருக்கிற நீர் ஆதாரத்தை பெருக்குவதற்கு ஒரு நீர் மேலாண்மை வாரியம் அப்படின்னு புரட்சித் தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்து அதற்கான சில வேலைகள் திட்டங்கள்லாம் பண்ணாங்க. அது அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இந்த மழைநீர் சேகரிப்பு திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்து ஓரளவுக்கு நிலத்தடி நீரை உயர்த்துவதற்கான அந்த விஷயத்தையும் பண்ணினாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்திலும் கூட இந்த காவிரி நதிநீர் பிரச்சனையில் தீவிர கவனம் செலுத்தினார்கள். மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த 74 ஒப்பந்தத்தை கைவிட்டதோடு 70களில் தஞ்சை விவசாயிகள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் அரசு இணைத்து எங்களுக்காக வாதாடணும்னு அவங்க கோரிக்கை.
இது ரொம்ப முக்கியமானது.
ஆனால்
காவேரி பைண்டிங் கமிட்டி ரொம்ப முக்கியம்.
ஆமாம், அப்போ திருமதி இந்திரா காந்தி கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த விவசாயிகளை அழைத்து உச்சநீதிமன்றத்தில் இருக்க வழக்கை வாபஸ் வாங்குங்க, பேச்சுவார்த்தை மூலமாக நம்ம தீர்த்து கொள்ளலாம் என்று திரு கருணாநிதி அவர்கள் முயற்சித்து அதை அந்த இதை விட்டுட்டார். இல்லைன்னா அன்றைக்கே அந்த 70கள்லேயே ஒரு உறுதியான தீர்ப்பை வாங்கியிருக்கலாம்.
வந்திருக்கும்ல இந்த இன்னைக்கு இந்த மாதிரி Mekedatu ராசி மணல் பிரச்சனை வராது.
அப்போது தமிழகத்தினுடைய வருகிற அந்த நீர் ஆதாரத்தை தடுக்க நீங்கள் குறிப்பிட்ட கபினி, ஹேமாவதி, கிருஷ்ணராஜசாகர், ஹாரங்கி இந்த அணைகள் 4 அணைகள் 5 அணைகள் அங்கே கட்டப்படுகிற பொழுது தமிழக சட்டப்பேரவையில் 70ல் கேட்குறாங்க எதிர்கட்சிகள், இது மாதிரி நமக்கு வர்றது தடுக்கிறதுக்காக அங்கே அணைகள் கட்டப்படுகிறதாக செய்தி வருகிறது அப்படின்னு சொன்ன பொழுது நமக்கான தண்ணீர் என்பது நிச்சயம் எந்த விதத்திலும் தடைப்படாது, அது அவங்க விவசாய நிலத்திற்காக அல்லது குடிதண்ணீருக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சால்ஜாப்பை சொல்லி சட்டசபையில் விட்டுட்டார்.
ஆமாம், சாரங்கி ஹாரங்கி
அதுலேயுமே ஒரு தீவிர தன்மையோடு அதை எதிர்த்திருந்தால் இன்றைக்கி இந்த நிலைமை இல்லை.
இல்லை, அதுதான் இப்போ நான் சொல்கிறேன்.
இப்போ நம்ம தமிழகத்தில் காவிரி டெல்டா பகுதி நம்ம முப்போகம், நீங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்லுவோம் நாம், குருவை, சம்பா, தாளடி இப்படி முப்போகம் விளைந்த பூமி இன்றைக்கு ஒரு போகம் விளைவிக்க கூட முடியலை.
ஆமாம் ஆமாம், முடியல.
அப்போ இவ்வளவு ஒரு துரதிருஷ்டவசமான நிலைக்கு கொண்டு சென்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த வாழாயிருத்தல். இவங்க வந்து ஒரு முன்முயற்சி எடுத்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற பொழுது மத்திய அரசை வலியுறுத்தி, நான் இன்றைக்கும் கூட சரியான வாதிடுதல், இன்றைக்கி அந்த விரிவான திட்ட அறிக்கை குறித்து அவங்க வந்து பண்ணுறாங்க, அந்த அறிக்கை ஏற்கப்படவில்லை, இன்னும் அறிக்கை ஏற்கப்படாத நிலையில் நீங்கள் இந்த நீதிமன்றத்தை அணுகியது தவறுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. நாம் இந்த அணையே கூடாது என்கிறோம், இதனால் பாதிப்பு என்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 18-20 மாநிலத்தில் குடிநீர் மாவட்டங்களில் குடிநீர் பிரச்சனைகள் இருக்குது. பல லட்சக்கணக்கான ஏக்கர், ஐயா தமிழ்ச்செல்வன் சொன்னது மாதிரி பாலைவனமாகும் அபாயம் இருக்கிறது என்கிற ஒரு பிரச்சனையை நீங்கள் வந்து மத்திய அரசில் வலியுறுத்துங்க, 40 MP இருக்குது கொண்டு போங்க, 234 MLA அழைச்சிட்டு போங்க, அனைத்து கட்சி விவசாய அமைப்புகள், பல்வேறு பொதுநல அமைப்புகள் போங்க, டெல்லியில் இருக்கிற தமிழர்களை இங்கே டெல்லி வாழ் தமிழ் மக்களை ஒருங்கிணைங்க, ஒரு பெரிய பேரணியை நடத்துங்க. நீங்கள் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் கர்நாடகாவில் எல்லோருமே அரசியல் கட்சிகள் ஒன்று சேர்ந்து போய் அங்கே வலியுறுத்துறாங்கல்ல. ஸோ அந்த நிலைப்பாட்டை தமிழக அரசு நிச்சயமாக எடுத்திருக்கணும், எடுக்கணும். ஒரு சரியான வாதிடுதல். நீங்கள் அணை கட்டுறதுக்கு திட்ட அறிக்கை தயாரித்து அந்த திட்ட அறிக்கைக்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்குற போது நீங்கள் வாங்க அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு அபத்தமான விஷயம்.
இல்லை திரு துரைக்கண்ணன் ஐயா, எனக்கு அந்த நீதிமன்றத்தின் பல தீர்ப்புகள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. என்ன பாருங்க, உச்சநீதிமன்றத்தை அணுகுறாங்க, அவங்க சொல்கிறாங்க காவேரி மேலாண்மைக்கு போங்க, அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி அனுமதி கொடுத்தா எங்ககிட்ட வாங்கங்கிறாங்க. இது என்ன என்ன பேச்சு இது?
இல்லை அதான், அதாவது இப்போ இந்த காவிரி நதிநீர் முதல்ல அந்த 205 டிஎம்சின்னு ஒரு தீர்ப்பு வந்தது, அதுவே நமக்கு போதாதுங்கிற மாதிரி தான் சொன்னோம். அப்புறம் 170 172 டிஎம்சின்னு கொண்டு வந்தது, அதையும் முறையாக கொடுக்கல. எப்போல்லாம் மழை பெஞ்சு அங்கே ஓவர்ஃப்ளோ ஆகி வந்ததுன்னா ஆமாம், அது வடிகாலாக அந்த காவிரியை பயன்படுத்துகிற நிலை தான் இருக்குது.
திறந்து விடுறது, வேற மற்றபடி வர்றதில்லை
ஆமாம், நமக்கு தேவையான பொழுது கிட்டத்தட்ட 60% நீர் அந்த அணைகளில் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ நாம் இங்கே பயிர் வாடுகிறது தண்ணீர் கொடுன்னா ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க மாட்டேங்கிறார். இந்த காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம், மத்திய அரசு, அந்த பங்கீட்டு ஆணையம் எல்லாமே உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். ஆனால் கர்நாடகா செவிசாய்க்கிறது இல்லை. உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவையும் மீறி அவங்க போகிறாங்க.
சார்.
ஆனால் அதன் மீது கூட நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது தான் துரதிருஷ்டவசம்.
சார் 2018 எல்லாம் முடிஞ்சு இவ்வளோ இவ்வளோ கொடுக்கணும்னு கொடுத்தப்புறம் இன்னும் அநியாயம் தானே சார் நடக்குது. 8 வருஷம் ஆச்சு சார்.
அதுதான் இப்போ இந்த பிரச்சனை இருக்க Mekedatu பிரச்சனை, இது காவிரி தொடர்பான பிரச்சனை தான்.
ஆ
ஆனால் இதை தனித்து அவர்கள் பார்த்து இது தொடர்பாக திட்ட அறிக்கை தயாரிக்க தான் அனுமதி கொடுத்துருக்கு. அந்த அறிக்கை வந்து அதற்கு ஒப்புதல் கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் நீதிமன்றம் வாங்கினா எல்லா வேலையும் முடிச்சு. இப்போ கடந்த ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாமக நினைக்கிறேன், அந்த இடத்துக்கு போகிற போது அந்த அடிப்படை பணிகள் நடக்குதுங்கிறாங்க. இவங்க நிதி ஒதுக்கிட்டாங்க, கர்நாடக அரசு நிதி ஒதுக்கிட்டாங்க. இப்போ இந்த தீர்ப்பையே கர்நாடக அரசு கொண்டாடுகிறது, எங்களுக்கு கிடைத்த வெற்றி, நாங்கள் அணையணும்.
சரி,
ஆனால் தமிழ்நாடு அரசு எல்லாம் நிறையா தான் போகுது. சரியான உயர்ச்ச நீதிமன்றத்தில் சரியான வாதிடுதல், நம்முடைய பிரச்சனைகள் எந்த அளவிற்கு நமக்கு பாதிப்பை உருவாக்குகிறது என்பதை தெளிவாகவும் திறமையாக அங்கே வாதிடுவதற்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம்.
சார்,
அதை
ஒரு பெரிய
உச்ச நீதிமன்றத்துக்கு போறதை விட கூட்டணி கட்சி தானே சார் காங்கிரஸ்.
தான் ஆமாம் ஆமாம் அதுதான் சொல்ல வரேன்.
உச்ச நீதிமன்றம் என்ன அவங்கள கூப்பிட்டே பேசலாமே.
இப்போ இல்லை, இப்போ அவங்க வந்து கர்நாடகா என்று வருகிற பொழுது அந்த மாநில நலனை தாண்டி காங்கிரஸ் கட்சியினர் எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. அவங்க தேசிய அளவில் ஒரு பிரச்சனை, தேசிய கட்சி என்றாலும் அந்த மாநிலம் என்று வருகிற பொழுது அந்த மாநில உரிமையை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
அதான் அதான் பேசிக்காக தான் அது.
நான் என்ன சொல்கிறேன்னா, நட்பு ரீதியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற போது தேவராஜ அரசு, குண்டுராவு, ராமகிருஷ்ண ஹெக்டே போன்றவர்கள்லாம் அங்கே முதலமைச்சராக இருந்தாங்க.
இல்லை இப்போ நல்ல தலைவர் ராமகிருஷ்ணா கிட்ட அருமையான தலைவர்
அவர் ஆமாம், அப்போ அவர்களோடு ஒரு இணக்கமான நட்புறவை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வச்சிருந்தார்.
நான் நட்பு ரீதியா பண்றதுக்கு தான் இதை கேட்கறதே சார்.
அதுதான் அதுதான் அந்த மாதிரியான ஆமாம்
இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு போவாங்க
சார்.
இப்போ இன்னொரு விஷயம், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம போராடுறோம் பாருங்க, எத்தனை அமைப்புகளுக்கு தமிழ் தேசியம் யாரும் வன்முறையில் இறங்குறது இல்லை.
கர்நாடகா. ஆமாம்,
அங்கே அந்த என்ன பேர் வாட்டாள் நாகராஜ் போன்றவர்கள்லாம் மிகப்பெரிய வன்முறை, 45 பஸ்களை எரிச்சாங்க. எத்தனை தமிழ் மக்களை கொளுத்திருக்கிறார்கள். இதற்கும் தமிழ்நாட்டிற்கும் இந்திய உலகம் முழுவதும் இந்த மண் பாடம். என்ன சார் நான் சொல்றீங்க, இந்த உலகத்திற்கே ஒரே பாடம் என்றால் இந்த தமிழ்நாடு தான்.
அதுதான் நாம் தொடர்ந்து இல்லை, தொடர்ந்து நாம் பொறுமை காத்து வருகிறோம், அமைதி காத்து வருகிறோம், நமக்கு நியாயம் கிடைக்கும், தர்மத்தின்படி நாம் நடக்கிறோம்.
கொஞ்சம் நெஞ்ச பொறுமை இல்லை.
ஆனாலும் கூட நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி மத்திய அரசுக்கு இந்த பொறுப்பு கூடுதலாக இருக்கிறது. மாநிலத்தை ஆட்சி செய்கிற இந்த அரசுக்கும் இன்னும் கூடுதல் பொறுப்பு இருக்கிறது.
சரி,
இவர்கள் தங்களுக்கான உரிமையை நான் சொன்னது மாதிரி கிளப்பி போங்க, எல்லா எம்பி எம்எல்ஏ இருக்கிற உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாரையும் கொண்டு போய் ஒரு பெரிய அழுத்தம் கொடுங்க. எங்களுக்கு எங்கள் பகுதியில் நாங்கள் எங்களுக்கு சாப்பிட்ற சாப்பாடு தயாரிக்கிற அந்த நெல் உற்பத்தி செய்கிற எல்லாமே பாழாகி போயிடுச்சு அப்படின்னா நாங்கள் எங்கள் வாழ்வாதாரமே போயிடும்.
மண்ணலி புட்டி
நம்ம சகோதரர் தோழர் தமிழ்ச்செல்வன் சொன்ன மாதிரி எல்லா அபலைகளாக அனாதைகளாக போகக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது என்பது இந்த அரசு உணர்ந்திருக்கிறதா?
தமிழ் செல்வன் பேசுவோம்.
ஏன்னா அமைச்சர்கள் அந்த அவர் திமுக வழக்கறிஞர் சொல்கிறதெல்லாம் ஒரு சால்ஜாப்பாக தான் இருக்குது, தீவிரத்தன்மை இல்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
கண்டிப்பாக நிறைவாக வந்துட்டோம். எந்த திட்டமும் இல்லை, எந்த புரிதலும் இல்லை, அதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லை. ஒரு அடிப்படை ஒரு பேசிக்கான புரிதல் கூட இல்லையோ அரசு பொறுப்பில் இருப்பவர்களுக்கு என்ற ஒரு கேள்வி எனக்கு வருகிறது. நிறைவு கருத்தாக என்ன?
இல்லை, இப்போ கடந்த வாரம் நான் திண்டுக்கல் போயிருந்தேன். அங்கே அந்த பேருந்து நிலையம் அருகே ஒரு உணவு விடுதியில் கை கழுவுற இடத்துல ஒரு போர்டு மாட்டியிருந்தாங்க. நம்முடைய தாத்தாக்கள் காலத்தில் குடிநீர், ஏரி குளங்களில் எல்லாம் கூட குடிநீரை பார்த்தோம். நம்முடைய அப்பாக்கள் காலத்தில் கிணறு கால்வாய்களில் கூட நம்ம குடிநீரை பயன்படுத்தினோம். இன்றைக்கு நம்ம காலத்தில் பாட்டில்களில் தான் குடிநீரை பார்க்குறோம். இனி எதிர்காலம் என்ன ஆகுமோ அப்படின்னு அந்த கை கழுவுற இடத்துல அந்த தண்ணீரை வீணாக்கக்கூடாதுங்கிறதுனால அந்த வாசகங்கள்.
அற்புதமான நல்ல
அதனால் அந்த தண்ணீரினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகிற வகையில் தான் அது இருந்தது. இப்போது கர்நாடகாவை நம்ம சகோதரர் பொறியாளர் சொன்னார், கிட்டத்தட்ட 57 அணைகள் வரைக்கும் அங்கே கட்டிட்டாங்க. அது என்னென்னா ஒரு மலைப்பாங்கான பகுதி, அதனால் அவங்க நிறைய அணை கட்ட முடியுது. மேட்டூரை தாண்டி வந்துட்டால் நமக்கு தரைதள பகுதி தான், அணைகள் பெரிய அளவில் கட்ட
எல்லாமே தர
சார்
முடியாது.
கட்ட முடியும்.
தடுப்பணைகள் கட்டலாம் சார்.
அதுதான் சொல்ல வரேன். தடுப்பணைகள், கதவணைகள் ஒவ்வொரு பகுதியில் நீங்கள் 200 கட்ட போகிறோம், 100 கட்ட போகிறோன்னு அறிவித்து 10 20 கூட இன்னும் கட்டலை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும்.
சும்மா அடிச்சிட்டு போகிறதானே.
வெறும் அறிவிப்புகளாகவே போயிட்டுருக்கு. அதனால் தேவையான பகுதிகளில் இந்த தடுப்பணைகள், கதவணைகளை கட்டி அங்கங்கே விளைநிலங்களை கொண்டு வாக்கலாம். இந்த மாதிரி தான் அவன் 57 அணைகளை தாண்டியும் நிறைய இடங்களை அவங்க தடுப்பணைகள்லாம் கட்டி விளைநிலங்களை காவிரி டெல்டா பகுதியிலிருந்து விட 4-5 மடங்கு கர்நாடகாவோட அதிகமான விளைநிலங்களை உருவாக்கிட்டாங்க.
இப்போ நான் சொல்லிட்டேனே, 5 லட்சம் ஏக்கர் 28 லட்சம் ஏக்கர் ஆயிருக்குன்னு.
ஆமாம் ஆமாம், நிச்சயம். இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவில் திமுக வழக்கறிஞர் சொல்கிறாரு, திட்ட அறிக்கையை தயாரிப்பதற்கான அனுமதியை மட்டுமே வழங்கியுள்ளது. தமிழ்நாடு அரசின் கருத்தை கேட்காமல் இந்த அறிக்கை மீது மத்திய நீர்வள ஆணையம் முடிவெடுக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவாதம் அளிச்சிருக்குங்கிறார். நான் என்ன கேட்குறேன், நாம் அணையே வேண்டான்னு தான் சொல்கிறோம். திட்ட அறிக்கை மட்டும்னா திட்ட அறிக்கையை தயாரித்து குப்பையில் போட போகிறாங்க.
திட்ட அறிக்கை தேவையில்லையே.
அந்த அணையை கட்டுவதற்குரிய பூர்வாங்க பணிகளை தொடங்கிட்டு நிதி ஒதுக்கிட்டாங்க.
14,000 கோடி.
அப்போ அதனுடைய அந்த தீவிரத்தன்மையை உணர்ந்து இவங்க பண்ணணுமா இல்லையா? அந்த நீர்வளத்துறை அமைச்சர் சொல்கிறாரு, பெரியவர் துரைமுருகன் சொல்கிறாரு, நாங்கள் தமிழக அரசின் ஒப்புதல் இல்லாமல் Mekedatu உள்ள கர்நாடக அரசில் அணை கட்டவே முடியாது. உச்ச நீதிமன்றமோ அல்லது காவிரி ஒழுங்காற்று ஆணையமோ கூட உத்தரவு போட்டாலும் கூட அது முடியவே முடியாது. இது தொடர்பாக ஏற்கனவே நான் விளக்கம் கூறிக்கிட்டேன், திரும்ப திரும்ப பேசுவது எதற்கென்று புரியவில்லைங்கிறார். இவருமே அமைச்சருமே. நான் என்ன கேட்குறேன், இந்த உச்ச நீதிமன்றம் அளித்த இந்த தீர்ப்பு என்பது ஒரு விஷயம் கூடாது என்பதை அவங்க வந்து திட்ட அறிக்கையை நான் dpr report பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதேங்கிறது கர்நாடகாவுக்கு இப்போ அவங்க இதுக்கு நாங்கள் அந்த தொடக்கத்தோட சொன்ன மாதிரி இது எங்களுக்கு கிடைத்த முதல் வெற்றி அப்படின்ட்டாங்க. அப்போ அந்த அறிக்கையை அங்கே சப்மிட் பண்ணி ஒப்புதல் கொடுத்துட்டாங்கன்னா மடமடன்னு கட்ட ஆரம்பிச்சிடுவாங்க.
இப்போ தள்ளுபடின்னா என்ன அர்த்தம்?
அப்புறம் ஆமாம் ஆமாம் எப்படி போய் நம்ம இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது.
அங்கே போங்கன்னு
இப்போ இந்த சூழலில் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த விஷயத்தை பொறுத்தளவில் நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் ஒரு தீவிரத்தன்மையோடு நடவடிக்கை எடுக்காதுங்கிறது தெரியுது. கர்நாடகாவில் இருக்கிற காங்கிரஸ் அரசாங்கம் என்டிஏனுடைய இந்த இண்டி கூட்டணியினுடைய தலைமை பொறுப்பே திரு ஸ்டாலின் தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க பிரஸ்தாபிச்சுட்டு வர்றாங்க. அப்போ இது தொடர்பாக கர்நாடக அரசோடு அணுகி எங்களுக்கு இந்த அளவிற்கு பாதிப்பு இருக்கிறது, இதில் நீங்கள் தீவிரம் காட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை கூட கொடுக்கல, பேசலை, அது தொடர்பாக பேசலை, இங்கேருந்து போகலை. கேட்டால் காலங்காலமாக 50-40 வருஷமாக பேசி தான் நம்ம ஆணையம் வாங்கணும், தீர்ப்பு வாங்கணும், நம்ம வாரியம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த Mekedatu அணை கட்டினால் நம்ம தொடக்கத்தில் சொன்னது மாதிரி ஏராளமான விளைநிலங்கள் வீணாகி பாலைவனமாயிடும். ஒரு 18-20 மாவட்டங்களுடைய குடிநீர் ஆதாரமே இப்போ காவிரி கூட்டு குடிநீர் திட்டம்னு ராமேஸ்வரம் வரைக்கும் ராமநாதபுரம் வரைக்கும் கொண்டு போயிட்டுருக்கோம். இது எல்லாமே பாதிக்கப்படும். வேலூர் எல்லா ஏரியாவுமே பாதிக்கப்படும், எல்லாமே பாதிக்கப்படும்.
எல்லாமே டெல்டா எல்லாமே பாலைவனமாயிரும்.
அதனால் இந்த தீவிரத்தன்மையை உணர்ந்து இந்த அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்.
கண்டிப்பாக
அப்போ ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு பிரதான எதிர்க்கட்சி தயாராக இருக்கிறதா? அதான் பெரிய கேள்வியாக இருக்கிறது. இன்றைக்கு திமுக தன்னோடு கிட்டத்தட்ட 2019 இவங்களை காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், விசிக, மதிமுக, தமுமுக என்று எல்லா அரசியல் கட்சிகளையும் ஏதோ ஒரு விதத்தில் கட்டுப்படுத்தி தனக்கு கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க.
கட்டுப்படி
எந்த ஆதாயத்தின் அடிப்படையில் என்னன்னா, கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியின் போது சும்மா தும்முனா இருமுனால் போராட்டம்னு வந்துடுவாங்க.
அந்த திமுகவை தாண்டியும் கூட பல அரசியல் கட்சிகள் போராட்ட களத்துக்கு வந்தாங்க. ஆட்சி மாற்றம் வேணும், ஆட்சி மாற்றம் வேணும். ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து இந்த 4.5 ஆண்டுகளாக எல்லா தரப்பும் போராட்டம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆண்டுகளாக நான் இந்த அரசியலில் பயணிக்கிறேன். தலைமைச் செயலகத்தில் இருக்கிற அந்த ஓட்டுநர்களும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அரசு ஓட்டுநர்களும் வருகிற டிசம்பர் மாதம் நாங்கள் விடுப்பெடுத்து போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு சில கோரிக்கைகளை கொண்டு வந்துட்டாங்க.
கண்டிப்பாக
அரசூழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள் பல விஷயத்தை நாம் பேசியிருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதே மன்றத்தில் பல பதிவுகளை சொல்லியிருக்கோம். மரியாதைக்குரிய டாக்டர் பெருமாள் பிள்ளை அவர்கள் தொடர்ந்து இந்த மருத்துவர்களுக்காக போராடி இன்றைக்கு அந்த விவேகானந்தனுடைய மனைவிக்கு வேலை கொடுங்கன்னு ஆர்ப்பாட்டம், போராட்டம், நடைப்பயிற்சி நடத்தி செவி சாய்க்காமல் இருக்கிற இந்த நிலை.
பெருமாள் பிள்ளை நிச்சயமாக
எனவே ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளும் அதிலிருந்து பிரிந்து சென்றவர்களும் ஒரு முயற்சியை எடுத்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தால்தான் தமிழகத்தை காக்க முடியும் என்பதுதான் என்னுடைய இறுதி கருத்து.
எடுத்துக்கலாம்.